ஒரே வெயில்லம்மா. அப்பா. ஏய், என்ன சில்லறை ஊட்டி எறிகிற? என்ன பார்த்தா என்ன பிச்சைக்காரி மாதிரி தெரியுதா உனக்கு?
இல்லையே, அப்படிலாம் ஒன்றும் தெரியலையே, பூக்காரி மாதிரி தான் தெரியுது.
அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு என் மேல காசு விட்டு எறிஞ்ச?
அதுவா, என்னோட இந்த காஸ்ட்லியான செருப்பை நான் இங்க விட்டுட்டு கோயிலுக்குள்ள போயிட்டு வர வரைக்கும் நீ காவலுக்கு இருக்கணும்ல, அதனாலதான். சரி சரி, டோக்கன் எடு.
நான் உன்கிட்ட சொன்னேனா செருப்புக்கு டோக்கன் போடுறவன்னு?
ஹே, என்ன ஓவரா சீனா போட்டுட்டு இருக்க? காசு எக்ஸ்ட்ரா வேணா சொல்லு தரேன், அதுக்குன்னு இப்படிலாம் கத்திட்டு இருக்காத.
இதோ பாரு, நான் செருப்புக்கு டோக்கன் போடுறவ கிடையாது, நான் பூ விக்கிறவ. மண்டையில ஏறுதா? ஐயோ, இன்னொரு வார்த்தை ஏதாவது பேசுனேன்னு வச்சுக்கோயேன், பல்ல உடைச்சு கையில கொடுத்துருவேன். போ.
அக்கா, பூக்காரக்கா, கோச்சுக்காதக்கா. இந்த செருப்பை என் புருஷன் அமெரிக்காலேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாரா, அதுதான் இங்கே விட்டுட்டு போனா யாராவது திருடிட்டு போயிடுவாங்களோ பயமா இருந்துச்சு. அதான் உன்னை டோக்கன் போடுவேன்னு நினச்சி எதோ பேசிட்டேன். எதுவும் மனசுல வச்சுக்காத, மன்னிச்சிருக்கா.
சரி, அதெல்லாம் விடு. இவ்ளோ பயம் இருக்கிறவ எதுக்கு தேவையில்லாம இந்த செருப்பெல்லாம் போட்டுக்கிட்டு ஊர் பூரா சுத்திக்கிட்டு இருக்க? இந்த செருப்பை அப்படியே பத்திரமா பீரோக்குள்ள வச்சு பூட்டி வைக்க வேண்டியதானே?
அக்கா, இந்த மாதிரி நம்ம பிராண்டடா வாங்குறதே தெருவில் இப்படிலாம் போட்டு சாஃப்ட் பண்றது தானே.
ஐயய்ய, பந்தா பாத்தியா நீயே?
வந்தா பாட்டியா உன்னை. சரி சரி விடு. இது என்ன கூடையில பூவா?
ஆமா.
என்னெல்லாம் பூ இருக்கு? ஃபாரின் பூ வச்சிருக்கீங்களா?
ஃபாரின் பூவா?
அது நான் எது வாங்குறதா இருந்தாலும் ஃபாரின் பிராண்டாக தான் வாங்குவேனா, அதனால தான்.
உனக்கு பூவே கிடையாது, ஓடிப்போ முதல்ல போ.
அக்கா அக்கா அக்கா, கோச்சுக்காதக்கா, எனக்கு ஃபாரின் பூவெல்லாம் ஒன்றும் வேண்டாம். எனக்கு 2 முழம் இந்த கனகாம்பரம் கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்தா 2 முழம் தான் இருக்கு, வச்சுக்க.
சரிக்கா. சில்லற சில்லற இருக்கா பூவுக்கு? சில்லற சில்லற. ம், சில்லற
சில்ற இல்ல, வேணா போன்ல அனுப்பு.
ம், ஆ சரி.
இந்தா.
ஜிபே.
சிப்ப. காலங்காத்தால எவகிட்டெல்லாம் வந்து மாட்ட வேண்டியதா இருக்கு. ஏய், என்ன சொல்ல சொல்ல செருப்பு எங்கேயே விட்டு போற? உன்னிய
அக்கா, உன்னையா பாத்துக்க சொன்ன? இல்ல இல்ல, நீ பேசாம வியாபாரத்தை பாருக்கா.
யாரா இவ?
ஏ என்ன கவரோட பூ அப்படியே கொண்டு வந்துட்ட? சாமிக்கு போடல?
ஐயோ அக்கா, இந்த பூ சாமிக்கு வாங்கல, எனக்கு தான் வாங்கினேன். அது மட்டும் இல்லாம சாமி தான் நமக்கு கொடுக்கணும், நம்மளாம் சாமிக்கு கொடுக்க கூடாது. இந்த பூ எனக்கு எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா?
சரி, அதை தலையிலயாவது வச்சு தொலைய வேண்டியதானே.
அச்சச்சோ அக்கா, இந்த வெயிலுக்கு பூவை தலையில வச்சா அவ்வளோதான், வாடி போயிரும். அதனாலதான் நான் வீட்டுக்கு போய் வச்சு வச்சு அழகு பார்த்துக்கிறேன், சரியா?
என்னமோ பண்ணி தொலை.
சரிக்கா. போச்சு. ஏண்டி எதுக்கு நீ என் செருப்பு பிச்ச?
ம் ம்
நீ நல்லா இருப்பியா? இந்த பூவெல்லாம் அழுகி போக, நாசமா போக.
ஏய் ஏய் ஏய், வாய் மூடுறி. நான் உன் செருப்பை பிச்சது நீ பாத்தியா?
இல்ல, ஆனா நீ தானே இங்க உட்காந்துட்டு இருந்த.
ஐயோ, இந்த தலைவலிலாம் வரும்னு தெரிஞ்சுதான் இந்த செருப்பை பாத்துக்கிறது டோக்கன் போடுறதெல்லாம் வேணான்னு இருந்தேன். ஏய், உன்கிட்ட உள்ள போறதுக்கு முன்னாடி என்ன சொன்ன? இங்க செருப்பு விடாதேன்னு சொன்னேனா இல்லையா?
சொன்ன இவகிட்ட நம்ம பூவெல்லாம் வாங்கியிருக்கோம், அந்த ஒரு கேர்டசிக்காவது நீ என் செருப்பை பார்த்துப்பேன்னு நினச்சி தான் விட்டேன்.
செவில்ல ஒண்ணு விட்டேன்னு வையேன், அப்படியே கண்ணம் பழுத்துக்கும். இந்த பாரு, அடுத்தவங்க செருப்பு மேல கைய வைக்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் கிடையாது, புரியுதா?
என்ன சொல்ற? நீ இல்லனா இந்த செருப்பை வேற யார் பிச்சா?
ம்
ஏன்டி சிரிக்க இப்ப சிரிக்கிற?
இது ஃபாரின் செருப்புலாம் ஒண்ணும் இல்லடி, டூப்ளிகேட் செருப்பு.
டூப்ளிகேட்டா? ஹே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ பொய் சொல்ற. இது டூப்ளிகேட்லாம் ஒன்றும் இல்லை, ஃபர்ஸ்ட் காப்பி. என் புருஷன் எனக்கு அப்படி சொல்லி தான் வாங்கி தந்தாரு.
ஏ தற்குறி, ஃபர்ஸ்ட் காப்பினாலும் டூப்ளிகேட்னாலும் ஒண்ணு தாண்டி.
ஒன்னா?
ஐயோ,
அப்ப என் புருஷன் என்கிட்ட பொய் சொல்லிட்டாரா?
இத இந்த பிஞ்ச செருப்பு இருக்குல்ல, அதோட ஜோடி எடுத்துட்டு போய் உன் ஜோடி கிட்ட கேளு போ.
நீ சொல்றது மட்டும் உண்மையா இருந்துச்சு அவ்வளோதான். என் புருஷன் ஒரு வழி ஆவான்.
ஐயோ,
எல்லாரும் என்னை ஏமாத்துறாங்க.
நோண்டிக்கிட்டே போ. மல்லி, சாமந்தி, ரோஸு ரோஸு, கனகாம்பரம், கதம்பம், ரோஸு ரோஸு. ஏமா ஏமா, ஏங்க, அட எப்படி இருக்கீங்க? என்னங்க எப்பவுமே நல்லா பாலிஷ் போட்ட மாதிரி பல்ல பல்ல பல்லன்னு இருப்பீங்க, இப்ப என்னடானா ஒரு மாதிரி டல்லா இருக்கீங்க. பூ இல்ல அதான். இருங்க நான் பூ வச்சு விடுறேன்.
ஐயோ இல்லைங்க, வேண்டாம்.
ஏங்க இப்பதான் ஃப்ரெஷ்ஷா வாங்கிட்டு வந்தேன், நல்லா இருக்கு, இருங்க எடுத்து தரேன்.
இல்லை அதனாலலாம் இல்லைங்க, வேண்டாம்.
ஏங்க நல்ல நாள் எதுவுமா வேணான்னு சொல்றீங்க? நீங்க பூ வச்சா எவ்வளவு அழகா இருப்பீங்க தெரியுமா? இருங்க நானே வச்சு விடுறேன்.
ஏங்க, என் புருஷன் இறந்துட்டாருங்க.
இனிமே நான் வாழ்க்கையில பூக்கும் பொட்டுக்கு ஆசைப்படவே கூடாது.
யார் சொன்னா புருஷ செத்துட்டா பொண்ணுங்க பூ பொட்டு எல்லாம் வைக்க கூடாதா? பொண்ணுங்க நம்ம பூ வச்சுக்கிறது நம்மளுக்காக, புருஷனுக்காக ஒண்ணு கிடையாது. அப்போ புருஷன் செத்ததுக்கு அப்புறம் நம்ம பூவும் பொட்டுலாம் வச்சுக்க கூடாதா? அப்படி வச்சுக்கிட்டா புருஷனோட ஆத்மா சாந்தி அடையாதா? என்னங்க இதெல்லாம் நம்மள கண்ட்ரோல்ல வச்சுக்கிறதுக்காக சொன்னாங்க. நீங்களே சொல்லுங்க, எந்த பொண்டாட்டி செத்ததுக்கு அப்புறம் புருஷன் நல்ல யோகியமா கட்டுப்பாடோட இருக்கான்? ஆனா பொண்ணுங்களுக்கு மட்டும் எத்தனை ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். இந்த பாருங்க, நம்மளுக்கு பிடிச்சதை பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இந்த உலகத்துல எவனுக்குமே ரைட்ஸ் கிடையாது. உங்களுக்கு பூ வைக்க பிடிக்கும் தானே? இருங்க, நான் வச்சு விடுறேன். திரும்புங்க திரும்புங்க. உங்களுக்கு பிடிச்ச கனகாம்பரம். இப்ப பார்க்க எவ்வளவு அழகா இருக்கு. இத பாருங்க, அவன் இத சொல்றான் இத அவன் சொல்றான்னு கண்டவனுக்காக வாழறத விட்டுட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழுங்க. சரியா?
ம்.
சரி, 40 ரூபா கொடுங்க. சும்மா விளையாட்டுக்கு கோச்சுக்காதீங்க. சிரிச்சா எவ்வளவு அழகா இருக்கு, இப்படியே இருக்கணும், சரியா? மல்லி சாமந்தி.